வணக்கம், நான் தான் அன்னபாரதி பேசுறேன். இப்ப எங்க வந்திருக்கோம்னா திருநெல்வேலி இருக்கக்கூடிய VM சத்திரத்துல இருக்கக்கூடிய பிஏ ப்ரமோட்டர்ஸின் பிஏ பிரதர்ஸ் நகர்ல தான் இருக்கிறோம். சொல்லுங்க சார்.
ஆமாம், அந்த பிஏ பிரதர்ஸ் வந்து நண்பர்கள் தான். தென் மாவட்டங்கள்லேயும் ஒரு நல்ல, அது மெயினாக திருநெல்வேலிக்குள்ள சிட்டிக்குள்ள ஒரு இடம் வேணும் தேடும்போது ஏற்கனவே அறிமுகமான நண்பர்கள் தான். அங்கே தான் நாங்கள் பிஏ பிரதர்ஸ் அவங்கள.
ஆமா, திருநெல்வேலியில VM சத்திரம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமான இடம். அதுல நம்ம VM சத்திரத்திலேயே நம்ம பிஏ ப்ரமோட்டர்ஸோட பிஏ பிரதர்ஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு லேண்ட். கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பார்த்த உடனே பிடிக்கும்.
அதுக்கு என்ன காரணம்னா 40 அடி ரோடுன்றது நம்ம இது வரைக்கும் ரொம்ப பார்க்க முடியாது. அதுக்கடுத்து ஏரியாவுக்கு தகுந்த 33 அடி 23 அடின்னு சொல்லி அதில் அந்த ட்ரைனேஜை கூட பார்த்துங்க, நல்லா அழகாக நல்ல சென்ட்ரிங் பண்ணி அழகாக ஒதுக்கிறோம். அது மட்டும் பூங்கா, சிறுவருக்கான பூங்கா வந்து ரொம்ப விசாலமாக, ரொம்ப விசாலமாக. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தனித்தனியாகவே ஈபி லைன், நீங்கள் வயரை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அந்த அளவுக்கு மித்த ப்ரொமோட்டர்ஸுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்ன்றதை நீங்கள் நிறையா அடுத்தடுத்து இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா திருச்செந்தூர் ரோட்டில் இருந்து ஒரு எத்தனை அடி இருக்கும்?
சார். ம்
300 மீட்டர்ல இருக்கும். இதை விட என்னோட மெயின் ரோட்ல இருந்து 300, சில இடத்துல சொல்லுவோம் மிக அருகில் சொல்லுவோம், 6.5 மணி நேரம் போய்கிட்டு இருப்பாங்க பஸ்ல.
ம்
அது இங்க கிடையாது. நான் உங்க கண்மணிக்கே காமிக்கிறேன், ட்ரோன் கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா
ஆமா, அதனால ரொம்ப நம்பிக்கையானவர்கள்.
ஆமா, அதனால நீங்க
அதனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு அவங்க வளர்ந்து உச்சம் பெற்றிருக்காங்க. இன்னும் நிறைய ஆஃபர்லாம் இருக்கு. எல்லா இடத்துலையும் சொல்றதானே சார் நீங்க சொல்லலாம். அதையும் மீறி யாரும் எதிர்பார்க்காத ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்கு.
நாங்க
அதான் அடுத்தது பார்க்க போறோம். என்னடா லேண்டு கொடுக்குற இடத்துல கார்ல வந்து இறங்குறானே நினைக்காங்க. லேண்டு கொடுப்போம், காரும் கொடுப்போம். ஒன்றும் புரியல, வாங்க புரியுற மாதிரி சொல்றோம்.
அது மட்டும் இல்லைங்க, பைக்கும் கொடுப்போம்.
என்னப்பா கார்ல இருந்து இறங்கி வந்தாரு, இந்த அம்மா பைக்ல இருந்து இறங்கி வச்சு என்னன்னு கேட்குறீங்களா? விஷயம் இருக்கு சார். 3 சென்ட்டுக்கு மேல இடம் வாங்குறவங்களுக்கு ஒரு கூப்பன் தருவோம்.
அது மட்டும் இல்லைங்க, 5 சென்ட்டுக்கு மேல இடம் வாங்குறவங்களுக்கு 2 கூப்பன் தர்றோம்.
இதுல என்ன அப்படின்னா, இப்பதான் காருக்கு வர போறோம். நிறைய எக்கச்சக்கமான பரிசு அள்ளி வழங்குறாங்கன்னு சொன்னோம்ல. எல்லாருக்கும் எல்லா கஸ்டமருக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச உடனே, பதிவு முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே
10 அதிர்ஷ்டசாலிகள் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து பம்பர் பரிசு வாரி வழங்குறாங்கங்க நம்ம பிஏ ப்ரமோட்டர்ஸோட பிஏ பிரதர்ஸ் லேண்ட். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் 10 அதிர்ஷ்டசாலிகளுக்கு பம்பர் பரிசு சும்மா வாரி வழங்குறாங்க. என்னென்ன பரிசுகள்லாம் சார்?
எக்கச்சக்கமா இது வரைக்கும் எந்த சைட்லையும் கொடுக்க அளவுக்கு பாருங்களா. என்ன சொல்ல போறேன், இனோவா கார்லேயே 3 வகைகள், 5 பவன் செயின், அது மட்டும் இல்லாமல் சோனி LED TV 65 inch பாருங்க, எல்லாமே இங்கே தெரியும்.
ஆஹா.
அது
குடும்ப இஸ்திரிகளுக்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ்.
அதை விட்டு மெயினாக சுசுகி Scooty யை சொல்லலை.
ஆஹா.
அப்போ பாருங்க, இவ்வளவு அதிகபட்சமான பரிசுகளை வாரி வழங்குகிற ஒரே நிறுவனமாக இருக்கக்கூடியது
நம்ம பிஏ ப்ரமோட்டர்ஸோட பிஏ பிரதர்ஸ் லேண்ட்.
பின்னாடி பார்க்குற அத்தனை ஸ்பெஷலான பரிசுகளும் உங்களுக்காக காத்திருக்கு.
உடனடியா லேண்டை புக் பண்ணுங்க, அதிர்ஷ்டசாலியா நீங்க மாறுங்க.
அது மட்டும் இல்லாமல் குறிப்பு தான், 3 சென்ட்டுக்கு மேலே வாங்குறவங்க ஒரு கூப்பனும்,
5 சென்ட்டுக்கு மேல வாங்குறவங்களுக்கு 2 கூப்பனும், 50% நீங்க முன்பணம் செலுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு கூப்பன் கொடுக்கப்படும்.
ஆமாம்,
சோ உடனடியாக பம்பர் பரிசா அள்ளுங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோன்னா எல்லா கஸ்டமரையும் சிறந்த அதிர்ஷ்ட தேர்ந்தெடுத்து, எல்லா கஸ்டமர்லையும் சிறந்த 10 அதிர்ஷ்ட தேர்ந்தெடுத்து இத்தனை பரிசுகளை உங்களுக்கு வழங்க போகிறோம்.
எங்கள் சைட்டு இது வந்து மூணாவது சைட்டு. ஃபஸ்ட்டு புஷ்பா ஸ்கூலுக்கிட்ட ஒரு சைட்டு ஆரம்பித்தோம், பிஏ நகர்னு. ரெண்டாவது சைட்டு வந்து ரோஸ்மேரி ஸ்கூலுக்கிட்ட பிஏ அவனி உண்டு. இது மூணாவது சைட்டு. இது 8.5 ஏக்கரு. 8.5 ஏக்கரை ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்கோம். Drainage facility, water line, EB line, வடிகால் கட்டியிருக்கோம். ரோடெல்லாம் நல்ல பெரிய பெரிய ரோடு, 48 ரோடு, 33 அடி ரோடு, எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் புக் பண்ணுறவங்களுக்கு கூப்பன் கொடுத்து பரிசு 10 பரிசு அறிவிச்சிருக்கோம். 3 காரு, பைக்கு, தங்க chain, AC, washing machine, fridge, bike எல்லாமே கொடுக்குறோம். எல்லோரும் வாங்க, புக் பண்ணுங்கள். தண்ணி வசதி 30 அடியிலே இருக்குது. எல்லோரும் வந்து புக் பண்ணி எங்களை ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.